ஓம் சரவணபவ. வீடு கட்ட வேண்டுமா? திருமணம் நடக்க வேண்டுமா? தொழில் வளர வேண்டுமா? சென்னைக்கு மிக அருகே உள்ள ஒரு முருகன் கோயிலுக்கு போங்களேன். அதுவே சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை சென்று வழிபட்டால் நிச்சயம் உங்கள் வேண்டுகோள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். எனவே கார் மற்றும் வேன்களை 2 கிலோமீட்டர் முன்பாக நிறுத்தி அங்கிருந்து ஆட்டோ மற்றும் மினி பஸ்ஸில் பயணிக்க வைக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுவாமியை தரிசனம் செய்ய குறைந்தது 1 மணி நேரமாகும். மக்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்கிறார்கள். இலவச தரிசனம் 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய் கட்டணத்திலும் சென்று சாமியை தரிசனம் செய்யலாம். கோவிலின் உள்ளே விளக்கு ஏற்ற அனுமதி இல்லை. கோவிலின் வெளியில்தான் தீபம் ஏற்ற வேண்டும். இங்கு பஞ்சாயுத பூஜை, வாகன பூஜை, வீட்டிற்கு இடம் வாங்கும் முன்பு வழிபாடு, வீடு கட்டுவதற்கு வழிபாடு என மக்கள் வரிசையாக பிரார்த்தனை செய்து வருகிறார்கள். செவ்வாய்க்கிழமை இங்கு வந்து வழிபட்டால் அடுத்து வரும் 6 செவ்வாய்களுக்குள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. கடன் பிரச்சனை, வீடு வாங்குவது, திருமண தடை, குழந்தை பிரார்த்தனை இவை அனைத்திற்கும் இங்கு தீர்வு கிடைக்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த கோவில் சென்னை டு திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி ரூட் வழியில் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. செங்குற்றத்தில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காலை 7 முதல் 12 மணி வரை, மாலை 5 முதல் 8 மணி வரை கோவில் திறந்திருக்கும். செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 9 மணி வரை கோயில் திறந்திருக்கும். இந்திடம் ராமாயணத்தில் இடம்பெறும் அஸ்வமேதயாகம் சம்பவத்தோடு தொடர்புடையது. சிறுவாபுரி கோவில் சுமார் 500 ஆண்டுகள் பழமையானது. இதன் பழைய பெயர் சின்னம்பேடு. இங்கே இருக்கும் முருகன் சிலை ஒரு மரகதக்கல்லில் உருவாக்கப்பட்டு 4.5 அடி உயரத்தில் நின்று பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அழகிய மயில் வாகனம், அருணகிரிநாதர் சன்னதி, மரகத விநாயகர், மரகத சூரியன் இங்கு இருக்கின்றன. கோவிலின் உள்ளே பிரசாதம் விற்பனை செய்யப்படுகிறது. கோவிலின் வெளியே நிறைய கடைகள் உள்ளன. சிறுவாபுரி முருகன் நம்ம குடும்ப வாழ்க்கையை வளமாக மாற்றும் ஒரு தெய்வ சக்தி. மனமுருகி வேண்டினால் முருகன் நிச்சயம் அருள் செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, பக்தர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓம் முருகா.